Hi everyone. உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி பதினாறு. உயிரும் மெய்யும் அடிப்படையாக இருப்பதால் இதுக்கு வந்து உயிரெழு உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்லி பேரு. உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து சார்பெழுத்துக்கள். இதுல வந்து இக் அப்படின்ற மெய்யெழுத்தும் ஆ அப்படின்ற உயிரெழுத்து ரெண்டும் சேர்ந்து நமக்கு கா அப்படின்ற உயிர்மெய் எழுத்து தோன்றதால இது வந்து முதல் எழுத்துக்களை சார்ந்து இருப்பதால் உயிர்மெய் எழுத்துன்றது வந்து சார்பெழுத்து. இதனுடைய ஒலி வடிவம் சவுண்ட் அப்படின்றது வந்து உயிரெழுத்தை ஒத்ததாகவும், அதாவது இப்ப கா அப்படின்னு சொல்றோம்னாக்கா கா அப்படின்னு ஆல வந்து முடியுது, அதாவது உயிரெழுத்துக்களை ஒத்து இருப்பதாகவும், அதனுடைய வரி வடிவம் வரி வடிவம் அப்படின்றது வந்து எழுத்து வடிவத்துல பார்க்கும்போது அது வந்து மெய்யெழுத்தை ஒத்ததாகவும் இருக்கும். இது வந்து இக்கு அப்படின்ற அந்த வரி வடிவத்துல மோஸ்ட்லி வந்து கா அப்படின்னு சொல்லி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதால அதனுடைய வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்ததாக இருக்கும். இதுக்கு பேர் தான் வந்து உயிர்மெய் எழுத்து. மேலும் இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.